குழந்தைங்க வேலைக்கு போகிறவங்களுக்கு லஞ்ச் என்ன பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு தான். இந்த ரைஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம நிறைய பொருள்லாம் யூஸ் பண்ண போகிறதில்ல. அதே சமயம் குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். லஞ்ச் என்ன பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை வந்து உங்கள் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி லிஸ்ட்டில் சேர்த்துக்கோங்க. இது எப்படி பண்ணலான்றது நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் பாஸ்மதி ரைஸ் ஆட் பண்ணிட்டு ஒரு கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா வந்து இதை க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணிவிட்டு இந்த தண்ணியெல்லாம் வடிக்க வடிகட்டிட்டுங்க. வடிகட்டிட்டு தண்ணி வந்து ஆட் பண்ணிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு மூணு கிளாஸ் வந்து தண்ணி விட்டுட்டு நல்லா கொதி வர அளவுக்கு வெயிட் பண்ணுங்கள். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம ஊற வச்சிருந்த அரிசியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம அரிசி எந்த கிளாஸில் எடுக்கிறோமோ அந்த கிளாஸில் மூணு கிளாஸ் தண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு பிஞ்ச் அளவு வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. சோறு நல்லா இந்த முக்கால்வாசி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பாதி லெமன் எடுத்து நல்லா இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுருங்க. பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு சோறை வந்து தனியாக இந்த மாதிரி தட்டில் வந்து ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சுருங்க. ஆற வைக்கிறது ஃபேன் காற்றுலாம் ஆற வைக்கணும்னு அவசியம் இல்லை. நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி நெய் வந்து ஒரு ஸ்பூன் வந்து நெய் விட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி ஆட் பண்ணுறதுனால கொஞ்சம் நல்லா டேஸ்ட் கொடுக்கும் நமக்கு. நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு டவாவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் வந்து சமையல் எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு சோம்பு பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சமாக ஒரு பிஞ்சளவு ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வெங்காயம் நல்லா கட் பண்ணது கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. சும்மா ஒரு பாதி கைப்பிடியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேரட் வந்து இந்த மாதிரி நல்லா ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு கைப்பிடி அளவு ஆட் பண்ணாலே போதும். நெக்ஸ்ட்டு வந்து கோஸ் வந்து நல்லா துருவி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்து ஒரு பச்சை மிளகா வந்து நல்லா கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதை வந்து நல்லா வதக்கி விட்டுருங்க. காயெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம உப்பு ஆட் பண்ணதுனால கொஞ்சமாக ஆட் பண்ணாலே இந்த ஸ்டேஜில் போதும் நமக்கு. நெக்ஸ்ட்டு வந்து குடமிளகா வந்து இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் லைட்டாக வந்து வதக்கி விட்டுருங்க. இதோட பச்சை வாசனை வந்து நமக்கு போகணும். அதனால் வந்து நல்லா வதக்குனாலும் ஒரு மூடி போட்டுட்டு ஒரு மூணு நிமிஷம் வந்து நல்லா வந்து வேக விட்டுருங்க. வேக விட்டுட்டு இதை எடுத்துகிட்டு நல்லா வந்து கிளறி விட்டுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து பெப்பர் பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னொரு ஸ்பூன் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. ஃபுல்லாக எல்லாமே பெப்பர் பவுடர் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த ரைஸை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. ரைஸை பொறுத்த வரைக்கும் நம்ம இப்போ முக்கால்வாசி நம்ம வேக வச்சுருக்கோம். இதில் வந்து நல்லா பெரட்டி விட பெரட்டி விட பார்த்திங்கன்னா மீதி கால்வாசி வந்து நல்லா வெந்துடும். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு உங்ககிட்ட பிரியாணி ரைஸ் இல்லைனா கூட நீங்கள் வந்து நார்மல் ரைஸ் நம்ம வீட்டில் சமைக்கிறோம் பார்த்தீங்களா, அதை கூட நீங்கள் ஆட் பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி விட்டுருங்க. தூவி விட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக பெரட்டி விட்டுருங்க.
இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம டொமேட்டோ சாஸ், சோயா சாஸ் அந்த மாதிரி எதுவும் நம்ம எக்ஸ்ட்ராவாக நம்ம எதுவுமே ஆட் பண்ணல. அது மட்டும் இல்லாமல் இதில் மிளகாத்தூளும் நம்ம ஆட் பண்ணல. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பெப்பர் பவுடர் மட்டும் தான் காரத்துக்கு நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் வந்து இதை வந்து குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.